நான் உங்கள் JK Vinod. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம்ல வந்து நம்ம ஷேர்வால் பில்டிங் ஒன்று போயிட்டு இருக்கு. ரெண்டு மூணு பில்டிங் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து மேச்சேரி பக்கத்துல ஒரு பில்டிங் போயிட்டு இருக்கு. அந்த பில்டிங் வந்து இன்னைக்கு சைட் விசிட் வந்தேன். சரி, அப்படியே உங்களுக்கும் அந்த பில்டிங் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கலுக்கு மாற்றா ஒரு பில்டிங் பண்ணணும்னு நிறைய நிறைய பேர் ஆசைப்படுறீங்க. பட் அது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஷேர்வால்ல 6 இன்ச் வால் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வாலில் பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் எப்படி பண்ணியிருக்கோம்னு பாருங்க. ரெண்டாவது அந்த சுவிட்ச் போர்ட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த சைடு கீழே வந்து எல்லாம் கீழே இருந்து ஃபுல்லாக 6 இன்ச் வாலில் தான் அந்த பில்டிங் பண்ணுறோம். எப்பயும் பண்ணுற ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் வந்துட்டு தான் இருக்குது, அது அப்படி இருக்கும். அது இல்லாமல் வாலை மட்டும் நம்ம செங்கலுக்கு பதிலாக நம்ம ஃபுல்லாக காங்கிரீட்டில் கொண்டு போகிறோம். பில்டிங்கை பொறுத்தளவுக்கு காஸ்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்றதுனால நம்ம 9 இன்ச் வால்ல இருந்து 6 இன்ச் வாலுக்கு போயிருக்கோம். ஃபினிஷிங் பாருங்க, 6 இன்ச் வால், 9 இன்ச் வால், எந்த வால் போட்டீங்கனாலும் ஃபினிஷிங் இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ பில்டிங்கை பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுஸ் ஓனரை பார்த்துட்டு நம்ம அவரோட ரிவ்யூ என்னன்றதை நம்ம கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி. இப்போ ஒர்க்கு நம்மளுக்கு போயிட்டு இருக்கு, எப்படி இருக்கு? எல்லாரும் செங்கல்ல பண்றாங்க, ஹாலோ பிளாக்ஸ், ஏசி பிளாக் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ல. இப்போ இந்த மெத்தட் இருக்கும்போது நீங்க இப்போ இந்த மெத்தடுக்கு வந்ததுக்கு உண்டான காரணம் என்ன, இல்ல வந்ததுக்கு அப்படின்னான பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்கு, எல்லா விஷயமும் கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னா மக்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்க.
கண்டிப்பா. அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் மேச்சேரி கிராமத்தில், சின்ன ஒரு கிராமத்தில் நாங்கள் வசிச்சுட்டு வரோம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் சேர்ந்து 5 வருஷம் பணிபுரிஞ்சு வந்துட்டு இருக்கிறேன். எல்லாத்துக்குமே கனவு ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே இருக்கும். அது மாதிரி எனக்கும் இருந்துச்சு. சரி, நம்ம இருக்கிற பட்ஜெட்டுக்கு ஒரு குறைந்த செலவில் கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நான் தேடிட்டு இருந்தேன். அப்படி தேடும் போது தான் நமக்கு JK builders வந்து அறிமுகமானாங்க. அறிமுகமானோடனே அவங்ககிட்ட ஒரு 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 வாரம் பக்கம் பேசினேன். பேசினோடனே அவங்களுக்கு தெளிவான விளக்கத்தையும் இந்த மெத்தேடு எந்த மாதிரி இருக்கும், இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே எடுத்து சொன்னாங்க. சரி ஓகேன்ட்டு நானும் சம்மதிச்சேன். அப்புறம் நம்ம வீட்டில் நம்ம ஊர்க்காரங்க எல்லாமே இதில் செங்கல்ல பண்ணாமல் இதில் பண்ணி நீ என்ன பண்ண போகிற, உள்ள ஹீட் ஆகும் அப்படி இப்படின்னு தேவையில்லாதெல்லாம் நிறையா சொன்னாங்க. கான்ட்ரவர்சி வந்துச்சு. இல்லை நான் பண்ணால் இதில் தான் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தேன். அப்புறம் இவங்களுக்கு வந்து நிறையா கமிட்மெண்ட் இருக்கிறதுனால, இன்ஜினியருக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுனால அவங்க வரத்துக்கு கொஞ்சம் டிலேனா ஒரு ஒன் மந்த் பக்கம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் பொறுமையாக வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி நல்லபடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பேஸ்மெண்ட் வரையிலும் வந்துருந்துச்சு. பேஸ்மெண்ட்டுக்கு.